Welcome you all to FIBA Asia Cup Qualifiers Men, November twenty-second and twenty-fifth at Nehru Indoor Stadium, Chennai. Entry free.
சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.
Amaran விஷயம் சொல்லியிருந்தீங்க.
Fantastic film, mind boggling film, goose bumps.
இப்படியெல்லாம் கூஸ்பம் ஆகிற அளவுக்கு ஒரு படத்தை எடுத்து கொடுத்தவரை
யார் இல்லைன்னா அந்த சமுதாயத்தை சித்தரிக்க துப்பு இருக்கணும், தைரியம் இருக்கணும்.
ஒரு துப்பு இல்லையான்னெல்லாம் கேட்குறோம்.
நான் டைரக்டரையோ ஆர்டிஸ்டையோ கேட்கல, நான் கேட்ட கேள்வி டைரக்டா at the producer Mister Kamal Haasan. பாருங்க,
Kamal haasan என்ன பண்ணுவாரு? டைரக்டரா நான் எதுவும் சொல்லல, ஆர்டிஸ்ட் எதுவும் சொல்லல, சொல்லவே இல்லை.
ஆர்டிஸ்ட் நான் சொல்லலை, நான் டைரக்டர் ஆர்டிஸ்ட் சொல்லவே இல்லைங்க.
அதுதான் kamal haasan மேல ஏன் இவ்வளவு கோவம்?
நான் கேள்வி கேட்கறது கமல்ஹாசனை தான். kamal haasan வந்து வெறும் காசு போட்டுட்டு ஊர்ல இருந்து ஒரு வாழைப்பழ சீப்பை எடுத்துக்கிட்டு ஒரு மஞ்சப்பையை கொண்டு வந்து நான் சினிமா எடுக்கணும்னு வந்த ப்ரொடியூசர் கிடையாது.
ஏன் அப்படி வந்தா என்ன?
kamal haasan பொற தப்பு இல்ல.
அப்படி வந்தா என்ன?
அப்படி வந்தவங்க கிட்ட நீங்க சொல்றீங்களா பங்கு இல்லைன்ட்டு?
ஏன் அப்படி வந்தா அறிவு இருக்காதா மேம்? ஒரு படத்தோட எல்லா விஷயங்களையும் தீர்மானிக்கிறவங்க பொருளாதாரத்துல வேற, கதையிலையோ காட்சிகளையோ தீர்மானிக்கிறவங்க யாரு?
இருங்க, நான் முடிச்சிடுறேன். ஒரே நிமிஷம், ஒரு நிமிஷம். எல்லாத்துலேயும் ப்ரொடியூசருக்கு பங்கு இருக்கா? You cannot பங்கு இருக்கு, பொறுப்பு டைரக்டர் தான், நான் இல்லைன்னு சொல்லலை.
பங்கு இருக்குன்னு சொல்றீங்க, பங்கு.
இருங்க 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 இருங்க.
ஆனா அவரை நான் எதுவும் சொல்லல, kamal haasan தான் தப்பு பண்ணிட்டாரு.
நான் ஈக்குவல் பொறுப்பு இருக்கிற ப்ரொடியூசர் கமலஹாசனை நான் கேள்வி கேட்கிறேன். I am not negative and say he doesn't have பொறுப்பு.
சரி மேம், ஈக்குவல் பொறுப்பு இருக்கிற ஈக்குவல் பொறுப்பு இருக்கிற ஈக்குவல் பொறுப்பு இருக்கிற அப்படியே வச்சுப்போம். ஏன் ஒரு பாதி மட்டும் கேட்கறீங்க, இன்னொரு பாதி கேட்கல?
அவருடைய காதல் பத்தின கதை, காதலிச்ச பெண்ணை அழகாக சித்தரித்தீர்கள் கிறிஸ்துவர் என்று.
எப்படி சித்தரிச்சாங்க?
கிறிஸ்டியன் காமிச்சிங்கல்ல, காமிச்சிங்கல்ல
கரெக்டா தானே காட்டியிருக்காங்க. ஹீரோயினை கிறிஸ்டினா காட்டியிருக்காங்க, ஹீரோவை ஹிந்துவா காட்டியிருக்காங்க.
தம்பி, நான் ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன். பயோபிக்னு சொன்னா இருக்கிறது இருக்கிறபடி காட்டணும். Mukund Varadarajan died for the country, he is also a Brahmin, also a Brahmin. சொல்றதுல என்ன பிரச்சனை?
அவங்க வீட்டை காட்டும் போது கிருஷ்ணரோட படம் இருக்கு.
இல்ல இல்ல, ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
இந்துக்கள் வீட்டுல தானே கிருஷ்ணர் இருப்பாரு.
பிராமணர் மீட்டிங்கா இருக்கட்டும், பிரா அதாவது உங்களுக்கு பிராமின்ஸ்னாலே நாங்க ஏன் கேள்வி கேட்கிறோங்கிற அளவுக்கு நீங்க கேட்கறீங்க.
இல்ல மேம், இல்ல, அவங்க அப்பா அவங்க அப்பா
வரதராஜன் யாரு? வரதராஜன் யாரு? அவர் என்ன ஜாதி? இதை சொல்றதுல என்ன பிரச்சனை?
அதான் மேம். இப்ப இப்ப இந்த ஹீரோயின் போர்ஷன் எடுத்துங்களேன், சிலுவை போட்டிருந்ததுனால கிறிஸ்டியன் கண்டுபிடிச்சிட்டீங்க.
இல்லைனாலுமே எல்லாருக்கும் தெரியும்.
எந்த அடி அவங்களுடைய உட்பிரிவு என்னன்னு ஏதாவது தெரியுமா உங்களுக்கு?
ஏங்க இல்லைனாலுமே
நம்ம நாட்டுக்காக தியாகம் செஞ்ச யாரையும் இந்த சமூகத்தவர்னு நம்ம ராணுவ வீரர்கள் அப்படி பிரிச்சு பார்க்கல, பார்க்கவும் வேண்டான்னு நினைக்கிறேன், பார்க்கவும் வேண்டான்னு நினைக்கிறேன்.
சார் சார் நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், நான் ஒன்னே ஒன்று சொல்றேன். இல்லை இல்லை, அது உங்க கருத்து.
மேஜர் சரவணன் என்ன சமூகம்னு தெரியுமா? இந்த பேரை கேள்விப்படாதவங்களே இருக்க முடியாது.
major mukund, ஒரே நிமிஷம், major mukund வரதராஜ், ஒரே நிமிஷம், மேஜர் முகுந்த் வரதராஜனும்
நமக்கு என்ன சமூகம்னு தெரியுமா? அவரு தெரியாதுல்ல, யாருமே கவனிக்கல. இல்ல இந்த கதைக்களம்
அவரோட அவரோட கம்யூனிட்டி இந்த கதைக்களத்துல சொல்லக்கூடாதுன்னு நீங்க ஃபீல் பண்றீங்களா?
இல்ல மேம், சொல்லியிருக்காங்கன்ற இந்து கம்யூனிட்டின்னு சொல்லியிருக்காங்க.
எங்க சொல்லியிருக்காங்க? ஹிட்லர் ஜூஸை கொடுமைப்படுத்தினாரு, பயோபிக் எடுத்தா காமிச்சுதான் ஆகணும். ஜூஸுங்கிறது ஒரு கம்யூனிட்டி, காமிச்சுதான் ஆகணும்.
ஆமா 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 ஆமா.
அதே மாதிரிதான் முகுந்த் வரதராஜன் பிராமின். சொல்லுங்க, தப்பு இல்லைங்களே?
இல்ல மேம், அந்த கம்யூனிட்டியை சொல்ல வேண்டிய நிர்பந்தம் வருது, நிர்பந்தம் வருது கதைக்களத்துல.
ஓ, இங்க நிர்பந்தம் வரலீங்களா
எஸ், என்ன வந்துச்சு?
சார்? ஹிந்துங்கிறதுல ஹிந்து பிராமின் ஃபேமிலிலேருந்து ஒருத்தர் வந்தாரு இந்த நாட்டுக்கு.
நம்ம ஏன் அப்படி தனிச்சு நம்மளை பிரிச்சுக்க பார்க்கணும், கேட்கணும்?
நான் பிரிக்கல, பெருமைப்படுறேன். நான் பிரிக்கல.
இதுல என்ன மேம் பெருமை இருக்கு?
நான் என் பிறப்பை பத்தி நான் பெருமைப்படுறேன்னு சொல்றதுல தப்பு இல்லைங்களே, அதை பத்தி நான் ஏங்க வெக்கப்படணும்?
மனிதனா நான் பிறந்ததுக்காக நான் பெருமைப்படுறேன் மேம்.
பெருமைப்படுங்க.
நீங்க
என் ஜாதியை பத்தி நான் இழிவுபடுத்த மாட்டேன். இழிவுபடுத்தினா எனக்கு பிடிக்காது.
இழிவுபடுத்த கூடாது. ஆனா ஒரு சாதியில பெருமை வந்துடாதுல்ல. Amaran விஷயம் சொல்லியிருந்தீங்க. Amaran படத்துல ஒரு துப்பில்லையானலாம் கேட்குறோம். அவ்வளோ ஆக்ரோஷமா இந்த படத்தை இன்னைக்கு இந்தியா முழுக்க செலிப்ரேட் பண்றாங்க.
Fantastic film, mind boggling film,
ம் ம்
goose bumps. யார் இல்லைன்னா
அப்படியெல்லாம் கூஸ்பம் ஆகிற அளவுக்கு ஒரு படத்தை எடுத்து கொடுத்தவரை துப்பில்லையான் வேறயா?
யார் இல்லைன்னா நான் அவரை சொல்லவே இல்லைங்களே. நான் டைரக்டரையோ ஆர்டிஸ்டையோ கேட்கல. நான் கேட்ட கேள்வி டிரெக்டா at the producer Mister Kamal Haasan only only.
ஓ, அவரு நேரடி.
N video நீங்க எடுத்து பாருங்க.
kamalhaasan என்ன பண்ணுவாரு மேம்?
யார் ப்ரொடியூசர் படத்துக்கு?
ப்ரொடியூசருங்கிறது காசு கொடுக்குறவங்க, படம் எடுக்கிறவங்க வேற இல்ல.
ஒரே அப்போ விட்டுலாமா? காசு கொடுத்துட்டா நான் அதுக்குள்ள தலையிட மாட்டேன்னு kamal haasan ஆஸ் அன் ஆக்டரே அவர் வந்து எல்லா படத்துலையும் தலையிடுற ஒரு மனிதர். அவ்வளோ பெரிய கலைஞர். இருங்க நான் முடிச்சிடுறேன். அவ்வளோ பெரிய கலைஞர், பர்ஃபெக்ஷன், ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபெக்ஷன் இருக்கணும்னு நினைக்கிற ஒரு மாபெரும் கலைஞர், நான் போற்றி வணங்குற கலைஞர்.
ம் ம்
It stops there.
ம் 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 ம்
Politically I don't agree with anything that he does. அது வேற, completely no, that's that's different.
Politically okay.
இப்போ நம்ம அதை பற்றி நம்ம பேசல, சினிமான்னு வந்ததுனால.
ம் ம் ஓகே. ம்
அவ்வளோ பெரிய கலைஞர். இந்த படத்தில் இவர் வந்து he is a Brahmin by birth, his parents are Brahmin. அதை அக்னாலேஜ் நான் தான் சொல்கிறேனே, நான் திருப்பி திருப்பி நீங்கள்லாம் நினைக்கிறது என்னன்னா, நான் வந்து அப்படியே அதுக்குன்னு ஒரு சீன் வச்சு லோ ஆங்கிளில் தலைவர் ஷாட்லாம் வைப்பாங்க தெரியுமா பாஷா படத்தில், அந்த மாதிரி வச்சு அப்படியே அப்படியே தூக்கி அப்படி காமிச்சு பூனலை காட்டணும், இதெல்லாம் நான் கேட்கலிங்க, சத்தியமா இல்லை. இதுதான் அப்படின்னு இப்போ தேவர் மகன் ஒரு படம் எடுத்தீங்க, தேவர் மகன் ப தேவர் மகன் படம் எடுத்தீங்க, fictional picture, full and full எந்த கம்யூனிட்டி பற்றி படம் எடுத்தீங்க?
இல்லை, இது ஓகே மேம். சரி. ஆ ம் ம் ம்
என்னோட ஃபேவரட் ஃபிலிம் அது. I love the film. எதை பற்றி படம் எடுத்தீங்க? அந்த ஜாதியின் அடிப்படையில் நடக்கிற சம்பவங்களை பற்றி தானே படம் எடுத்தீங்க.
அது என்ன மாதிரியான பிரச்சனைகளை தருது, அதை எவ்வளோ திருத்திக்கணும், அதெல்லாம் எவ்வளோ தப்பு.
ஆமாம் ஆமாம், எல்லாம் சேர்ந்து எடுத்தீங்கல்ல, எல்லாமே பேரையே தூக்கிட்டு வெறும் மகன்னு படம் எடுத்தீங்களா?
ம்
தேவர் மகன் தானே படத்துக்கு. போற்றி பாடடி மண் பொண்ணே தேவர் காலடி மண்ணே, தெற்கு தசை ஆண்ட மன்னர் இனம் தான்.
ஆமாம் மேம். கடைசி
அதே மாதிரி வானம் தொட்டு போனா மானமுள்ள சாமி தேங்குதையாப்பாவும் தேவர்களின் பூமின்னு தான் எடுத்தீங்க.
கடைசியாக அதெல்லாம். ஆமாம் மேம். எஸ்.
தமிழர்களின் பூமின்னு டைலாக் நீங்க வரி எழுதலை.
இல்லை மேம், அதெல்லாம் கடைசியாக எவ்வளோ தப்பு. படிக்கிறதா முக்கியம். போய் புள்ள குட்டிகளை படிக்க வைடான்னு.
கண்டிப்பா I that is why it's my favourite film.
ம் இப்போ இதெல்லாம் எதெல்லாம் தப்புன்னு சொல்லணும்ல, அதுக்கு தானே.
ஆமாங்க, அதுக்குண்டான களம் என்ன?
அதான் இந்த களத்துல இத எஸ் இந்த களத்துல இதெல்லாம் இருக்கு.
தேவர்களுடைய களம். இந்த களத்துல நல்ல, அதாவது இருங்க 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 இந்த களத்துல பெரிய தேவர் இருக்காரு, அவர் நல்லவர்.
இந்த இந்த நினைப்பு சரியில்லை அப்படின்னு தானே.
அவர் தம்பி கொஞ்சம் தப்பான பாதையில போற தேவர், அது சிவாஜி கணேசன் அவர் தம்பி.
அவங்கள பின்பற்றி அந்த ஊரே ரெண்டா பிரிஞ்சு
நாசர் வந்து இருங்க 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 ஒரே செகண்ட் நான் முடிச்சிடுறேன். நீங்க எனக்கு படம் கதையை சொல்லவே தேவையில்ல. இந்த படத்தை நான் நூறு தடவை இந்த படத்தை இந்த படத்தை நூறு தடவை பார்த்தவன் நான்.
நீங்க ஒரு விதமா புரிஞ்சு நான் ஒரு விதமா. Okay okay
கமலஹாசனுங்கிற சக்திவேல் தேவர் நல்ல தேவர், நாசருங்கிற தேவர் பல தப்புகளை செய்யற தேவர். கடைசியில இவர் கையிலையுமே அந்த அருவாளை கொடுத்து வெட்ட வச்சுட்டு, என்னையே இதை பண்ண வச்சிட்டீங்களேடா, நான் போய் சரண்டர் ஆகிறேன்டா, போங்கடா போய் புள்ள குட்டிங்களை பாருங்கடான்னு சொன்ன ஒரு அருமையான கருத்துள்ள ஒரு படம்.
எஸ் ஓகே.
அதுல பெரிய தேவர் சக்திவேல் தேவர் நீங்க அக்னாலேஜ் பண்ணீங்கல்ல தேவர்களை, இங்க ஏன் அக்னாலேஜ் பண்ணல? எனக்கு பதில் சொல்லுங்கப்பா.
கருப்பொருள்னு ஒன்று, அதான் அதுதானே பதில் தானே சொல்றேன்.
ம் சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
அங்க என்ன பொருள் இருக்கு, கருப்பொருள் என்ன இருக்கு, இங்க என்ன கருப்பொருள் இருக்கு?
என்ன கருப்பொருளா இருந்தா என்ன?
அங்க கருப்பொருள் ஒரு மண்ணுல ரெண்டு ஊரா பிரிஞ்சு கிடக்கிறவங்க, ஒரே சமூகமா இருந்தாலும் ஒரே சாதியா இருந்தாலும் அவங்களுக்குள்ள எவ்வளவு முரண்பாடுகள் வருது, அது எவ்வளவு பெருமையான ஒரு விஷயமா இருந்துச்சு.
ம் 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 ம்
அப்புறம் அந்த பெருமையெல்லாம் ஒண்ணுமே இல்லை, கடைசியா படிக்க வைங்கடா போங்கடான்னு. அப்ப அதுக்கு அவங்க யாருன்னு காட்ட வேண்டியிருக்கு.
கண்டிப்பா. சூப்பர் சூப்பர்.
இங்க ஒரு கருப்பொருள் என்ன?
என்ன?
இந்தியாவில பிறந்த ஒரு சாதாரண ஒரு பையன், அவனுடைய
ஒரு நிமிஷம், இந்த படம் ஃபிக்ஷனா பயோபிக்கா?
பயோபிக்.
பயோபிக்னா காட்ட வேணாமா அப்படி நீங்க நம்புறீங்களா?
அதான் காட்டலையா காட்டலையா?
பிராமணன் காமிச்சாங்களா? எங்க காமிச்சாங்க? ஆர்டிஸ்ட் நான் சொல்லலை, நான் டைரக்டர் ஆர்டிஸ்ட் சொல்லவே இல்லைங்க.
டைரக்டரா நான் எதுவும் சொல்லல, ஆர்டிஸ்ட் எதுவும் சொல்லல, சொல்லவே இல்லை. அதுதான் kamal haasan மேல ஏன் இவ்வளவு கோவம்?
நான் கேள்வி கேட்கறது கமலஹாசனை தான். ஐயையோ, நான் அவரை ரொம்ப வணங்குறவங்க, எனக்கு அவர் மேல கோபம் இல்லை.
ஆஹ் இந்த விஷயத்துல இந்த விஷயத்துல இந்த நீங்க சினிமா சினிமா இண்டஸ்ட்ரியில இருக்கிறவங்க தானே,
நான் வருத்தப்பட்டு கேட்டேன். இல்லை இல்லை இருங்க, நான் சினிமா இண்டஸ்ட்ரியில பிறந்து வளர்ந்தவ, ஓகேங்களா?
ஒரு படத்தோட எல்லா விஷயங்களையும் தீர்மானிக்கிறவங்க.
இருங்க நான் முடிச்சிடுறேன்.
பொருளாதாரத்துல வேற, கதையிலையோ காட்சிகளையோ தீர்மானிக்கிறவங்க யாரு?
ஒரே நிமிஷம் ஒரு நிமிஷம். எல்லாத்துலேயும் ப்ரொடியூசருக்கு பங்கு இருக்கா? You cannot.
பங்கு இருக்குன்னு சொல்றீங்க, பங்கு பொறுப்பு யாருக்கு இருக்குன்னு கேக்குறேன்.
நான் கேட்கறது ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். பங்கு இருக்கு, பொறுப்பு டைரக்டர் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. இருங்க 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 இருங்க.
ஆனா அவரை நான் எதுவும் சொல்லல, kamal haasan தான் தப்பு பண்ணிட்டார்.
நான் கண்டிப்பா, ஏன்னா kamal haasan ஒரு கலைஞர்.
என்ன
kamal haasan வந்து வெறும் காசு போட்டுட்டு ஊர்ல இருந்து ஒரு வாழைப்பழ சீப்பை எடுத்துக்கிட்டு ஒரு மஞ்சப்பையை கொண்டு வந்து நான் சினிமா எடுக்கணும்னு வந்த ப்ரொடியூசர் கிடையாது.
ஏன் அப்படி வந்தா என்ன?
kamal haasan பொற தப்பு இல்ல.
அப்படி வந்தா என்ன?
அப்படி வந்தவங்க கிட்ட நீங்க சொல்றீங்களா பங்கு இல்லைன்ட்டு?
ஏன் அப்படி வந்தா அறிவு இருக்காதா மேம்?
நான் சொல்றதை முடிக்க விடுங்க தம்பி. கமலஹாசனை பத்தி கேட்டீங்கன்னா கமலஹாசனை பத்தி நான் பதில் சொல்லுவேன்.
ஆமா மேம், கூட நீங்க வாழைத்தார வச்சுக்கிட்டு மஞ்ச பைய தூக்கிட்டு வரவங்க பண்ணியிருந்தா ஓகேன்றீங்க, அவங்களுக்கு என்ன அறிவு இல்லையான்னு கேக்குறேன்.
நிறைய பேர் வந்திருக்காங்க, நிறைய பேர் வந்திருக்காங்க சினிமாக்கு. இல்ல, ஃபர்ஸ்ட் கிளாஸ் அறிவு இருக்கு.
அப்புறம்
சின்னப்பா தேவருக்கு இல்லாத அறிவு இந்த உலகத்துல வேற யாருக்கும் கிடையாது.
அப்புறம் என்ன அப்புறம் என்ன மேம்?
அவர் எடுத்த முடிவுகள் எப்படி? அவர் அன்னையோர் ஆலயம், அவர் எடுத்த படங்களுடைய முடிவு எப்படி? ராஜேஷ் கண்ணா கிட்ட போய் அவர் தான் கதையை சொன்னாரு.
ஓகே மேம், அவ்வளோ சரி.
ஹாத்தி மேரே சாத்தி படத்துக்கு ஒரு நிமிஷம் இருங்க, அவர் தான் போய் கதையை சொன்னாரு, சொல்லி கன்வின்ஸ் பண்ணாரு.
ம் ரைட்.
நான் அதுல பாகுபாடே கிடையாது.
ஸோ அதுல பாகுபாடெல்லாம் இல்லை இல்லை. ஓகே. ம்
கமலஹாசனை பொறுத்த வரைக்கும் நீங்க கேட்ட கேள்விக்கு, சின்ன வயசுல இருந்தே கலைத்துறையிலேயே வளர்ந்து ஊறிய ஒரு மாபெரும் கலைஞன்.
ம் ம்
ஒரு பயோ, அவரு ஒன்றும் இல்லைங்க, சின்ன விஷயம் போய் அவர்கிட்ட நம்ம ஏதாவது நம்ம பேசணும்னு வச்சுக்கோங்களேன், ஒரு விஷயத்தை நான் ஏன் இப்படி இந்த படத்துல பண்ணேங்கிறதுக்கு பத்து விதமான லாஜிக்கை எக்ஸ்பிளைன் பண்ணி, பத்து விதமான ஆக்ட் எக்ஸ்பிளைன் பண்ணி நம்மளுக்கு சொல்லி காமிப்பார்.
ம் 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 ஓகே.
என் கண்ணால் நான் பார்த்துருக்கேன் அது. எங்கள் அப்பா கூட நான் பல தடவை அவரை போய் மீட் பண்ணி பேசியிருக்கேன்.
ரைட்.
அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுவார்.
ம்
ராஜபார்வை படம் ஷூட்டிங் நடந்த போதெல்லாம் எந்த அளவுக்கு சிங்கீதம் ஸ்ரீனிவாசராவோட இவர் இன்வால்வ் ஆகி படத்துல இறங்கி வேலை செஞ்சாருங்கிறது எங்க அப்பா எனக்கு சொல்லி எனக்கு தெரியும்.
ஓகே.
ஓகேங்களா? அவர் எதுலையுமே இன்வால்வ் ஆகிற ஒரு மனிதர்.
ம்
இந்த படம் ஒரு biopic.
Right.
You are an actor cum producer.
ம்
ஏன் உங்களால சொல்ல முடியல show him as he இஸ்ன்னு?
Okay ma'am. Okay, சொல்லியிருக்கணும் கமல். ஏன் சொல்லலைன்ற ஒரு கேள்வியை நீங்கள் வைக்கிறீங்க. அவருக்கு இதில் பங்கு இருக்குன்றீங்க. பொறுப்பு இருக்கிறவங்கள விட்டுட்டு பங்கு இருக்கிறவங்களே நம்ம கேள்வி கேட்குறோமே.
ஏங்க அவருக்கு பொறுப்பு இல்லைங்கிறீங்களா? ராஜ்கமல் இன்டர்நேஷனல் ஃபிலிம்ஸ் பிரசன்ட்ஸ் தான் வருது Amaran.
ஆமா மேம், அவங்களுக்கும் பங்கு இருக்கு.
சாரி, படம் டைரக்டர் பேர் எனக்கு மறந்து போயிடுச்சு, சாரி.
கேப்டன் ஆஃப் the ம்
அவர் பிரசன்ட்ஸ்ன்னு வரல, ராஜ்கமல் இன்டர்நேஷனல் படம் தான் இது.
ஆமா மேம், ஓகே மேம், சரிங்க ma'am.
பிரசன்டட் பை உலகநாயகன் kamal haasan தான்.
Captain of the ship யாரு மேம்?
கேப்டன் ஆஃப் the ஷிப்புக்கு நீங்க சொல்லலாமே, நீங்க அவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட் இல்ல, அவ்வளோ பெரிய கலைஞர், உங்களால சொல்ல தெரியாது?
மேம்
உங்களுக்கு சொல்ல தெரியாதா?
போயிட்டு இருக்கும்போது பாறை வந்துச்சுன்னா எந்த பக்கமா திரும்பணுங்கிறதெல்லாம் ஓனர் சொல்லிட்டு இருக்க மாட்டார்ல, ஓனர் சொல்லிட்டு இருக்க மாட்டார்ல, வழியில எல்லாம் எப்படி வருதுன்னு கேப்டன் கேப்டன் செய்வார்ல
அந்த டைரக்டர் கிட்ட கைட் பண்ண மாட்டீங்களா? கைட் பண்ண மாட்டீங்களா? கண்டிப்பா சொல்லுவாங்க. ஓ நீங்க சொல் ஓ நீங்க அலோவ் பண்ண மாட்டீங்களா ஓனரை சொல்ல? சார் ஏவிஎம் படங்கள் எடுத்து பாருங்க சார். மெய்யப்ப செட்டியார் ப்ரொடியூசரா இருந்தபோது, சரவணன் சார் ப்ரொடியூசரா இருந்த போது கண்டிப்பா ஆவாங்க சார், கண்டிப்பா ஆவாங்க.
மேம். அவங்கெல்லாம் இன்வால்வ் ஆவாங்கன்னு நீங்க சொல்றீங்க, எல்லாம் ஓகே மேம், ரைட் மேம்.
ஒரு விஷயம் சரியில்லைன்னா சரியில்லைன்னு டைரக்டர் கிட்ட எடுத்து சொல்லுவாங்க.
கேள்வி Simple ma'am. பெரும் பொறுப்பு, முழு பொறுப்பு இருக்கிற இயக்குனரை இந்த கேள்வி நீங்க கேட்காம கேட்கல.
கேட்கல. ஏன்னா நான் கேட்கிற கேள்வி பங்கு இருக்கிற இல்ல, ஈக்குவல் பொறுப்பு இருக்கிற ப்ரொடியூசர் கமலஹாசனை நான் கேள்வி கேட்கிறேன்.
பங்கு இருக்கிற பங்கு
I am not, you cannot you cannot negate it and say he doesn't have பொறுப்பு.
வேற ஏதாவது சரி மேம், ஈக்குவல் பொறுப்பு இருக்கிற ஈக்குவல் பொறுப்பு இருக்கிற ஈக்குவல் பொறுப்பு இருக்கிற அப்படியே வச்சுப்போம்.
வச்சுப்போம்ல, அதுதான் உண்மை.
உண்மை. ஏன் ஒரு பாதி மட்டும் கேட்கறீங்க, இன்னொரு பாதி கேட்கல?
நான் அவரை தான் கேட்பேன், எனக்கு அவரை தான் தெரியும், அவர் தான் மிகப்பெரிய நடிகர், நான் அவரை தான் கேள்வி கேட்பேன்.
என்ன மேம், எனக்கு தெரிஞ்சவர் இருக்கா, எனக்கு தெரிஞ்சவர்ன்றதுக்காகவெல்லாம்
இது என்னங்க வம்பா இருக்கு? நான் யாரை வேணாலும், ஏங்க இது ஜனநாயக நாடு, நான் யாரை வேணாலும் கேட்க எனக்கு உரிமை இருக்குல்ல.
கேள்வி கேட்கலாம் மேம். உங்களுடைய கேள்வி என்ன? ஏன் இந்த படத்துல இவரை இந்த அடையாளப்படுத்தல அப்படின்றதானே?
ஆமா, அடையாளப்படுத்தலைன்னா அக்னாலேஜ் பண்ணல, அவ்வளவுதான் பாயிண்டே.
ஏன் அக்னாலேஜ் பண்ணல அப்படின்றத அதான் அடையாளப்படுத்தி அக்னாலேஜ் பண்ணணுங்கிறதான உங்களுடைய நோக்கம்.
ஆமா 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 ஆமா.
அதை செஞ்சிருக்க வேண்டியது யாரு? ஒரு இயக்குனர்.
சரிங்க, இப்போ சரி இப்போ நம்ம கேட்டுடலாமா?
சரி, இயக்குனர் தான் செய்யல, நீங்களாவது செய்யலாமே அப்படின்னு நீங்க கேட்டிருக்கணும்.
இப்போ நான் கேட்டுட்டா மட்டும் அவங்க அடையாளப்படுத்திட்டு போறாங்களா?
இல்ல மேம், இது நீங்க இப்படி பாதியா கேக்குறீங்கல்ல,
நான் பாதியெல்லாம் கேட்கல, முழுசா கேட்டேன்.
ஒரு உரிமை எடுத்துக்கிறீங்கல்ல.
பதினஞ்சு நிமிஷம் வீடியோ போட்டு கேட்டேன், நான் பாதியெல்லாம் கேட்கவே இல்லை.
எஸ் எஸ் கமல்ஹாசனை நோக்கி உங்களுடைய அந்த கேள்வி இருக்குல்ல, ஒரு உரிமையாவோ.
ஆமா, ஏன்னா அவரு தாங்க தேவர் மகனுங்கிற படம் ராஜ்கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல்ல முப்பத்தேழு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்தாரு. சிவகார்த்திகேயன் நடிக்கலிங்க அந்த படத்துல, நடிச்சதே kamal haasan தாங்க, ப்ரொடியூசர் kamal haasan தாங்க அந்த படத்துல.
ஆமா ஆமா மேம், ஆமா மேம்,
அந்த படத்துல இருந்த சில லாஜிக்கு, சில விஷயங்கள், சில ஸ்கிரீன் பிளே, சில டைலாக் எல்லாம் கமல்ஹாசனே இறங்கி செஞ்சதுங்க.
ஆமா மேம். அதோட கருப்பொருள் அப்படி, இதோட கருப்பொருள் இந்தியாவினுடைய மேம், இந்தியாவினுடைய பாதுகாப்புக்காக ஒரு ராணுவ வீரரினுடைய கதை, அவருடைய காதல் பத்தின கதை.
அவருக்கு அது பழக்கம். இப்போ இல்ல இல்ல இப்போ ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம். அவருடைய காதல் பத்தின கதை, காதலிச்ச பெண்ணை அழகாக சித்தரித்தீர்கள் கிறிஸ்துவர் என்று கிறிஸ்டியன் காமிச்சிங்கல்ல, காமிச்சிங்கல்ல, காமிக்கணும்.
ஆ எப்படி சித்தரிச்சாங்க? சரி, ஓகே, சூப்பர்.
நான் சொல்றது ஏன் காமிச்சிங்கன்னு நான் கேட்கல. அதை காமிச்ச போது இதையும் என் நான் எல்லாமே இந்த இதையும் தான் நான் கேட்கறேன்.
எங்க மேம்
நீங்க அந்த இதையும் நான் கேட்கறத வந்து நான் என்னமோ வேற மாதிரி கேட்கறேங்கிற மாதிரி நீங்க எல்லாம் சித்தரிச்சிடுறீங்க.
காமிக்கல? இப்ப இல்ல மேம்.
அது ரொம்ப காமன் ஆயிட்டு வருது இப்பெல்லாம்.
எது மேம்?
இது பிராமணர்களுக்கும் ஏன் வரல, பிராமணர்னு ஏன் இதையும் காமிக்கல, இப்படிதான் நாங்க ஆல்சோ கேட்கறோம்.
எப்படி காமிச்சிரு எப்படி காமிச்சிருக்கணும் மேம்?
அவங்க அப்பா ஒரு நைனானே கூப்பிட்டுட்டு இருப்பாரா? முப்பத்தஞ்சு வருஷமா முப்பத்தேழு வருஷமா அந்த புள்ள அவங்க அப்பாவா அவங்க அப்பாவை நைனான் தான் கூப்பிடுவாரா?
முப்பத்தஞ்சு வருஷமும் படமா இருக்கா?
இன்னொரு இன்னொரு முக்கியமான விஷயம், உங்க சேனல்ல தான் நான் பார்த்தேன் அந்த இன்டர்வியூவை.
ம் ம்
இந்த ஆர்மி ஆஃபீஸர் அவர் தெளிவா சொன்னாரு, அவங்க அப்பா அம்மாவுக்கு ஒன்றும் பயமே கிடையாது, தைரியமா ராணுவத்துல என் பையன் சேரணும்னு அவங்க சொன்னாங்கன்னு. உங்க கலாட்டா சேனல்ல தான் அவர் ஈசன்னா அவர் பேரு, ராணுவ ஆஃபீஸர் ஒருத்தர், I don't remember the name, அவர் தான் பார்த்தேன்.
ம் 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 ம்
நான் இன்டர்வியூ இன்டர்வியூ பார்த்தேன்.
ம்
பயோபிக்குன்னு சொன்னா இருக்கிறது இருக்கிறபடி காட்டணும்.
ம்
காந்தியை கொன்னது கோட்ஸே, கோட்ஸே ஒரு பிராமணர், இதை ஒத்துக்கிறதுல எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம்
ஆனா கோட்ஸேன்னு வரும்போது மட்டும் அவர் ஒரு பிராமணர், அவர் ஒரு பிராமணர், அவர் ஒரு பிராமணர், அவர் ஒரு பிராமணர்னு திட்டுற சில வாய்கள். Mukund Varadarajan died for the country, he is also a Brahmin, also a Brahmin சொல்றதுல என்ன பிரச்சனை?
மேம், பயோபிக்னா இப்போ அதுலேயுமே சில வகைகள்லாம் இருக்கு மேம்.
ம்
உண்மையை எடுத்துக்கிட்டு அந்த உண்மையை சுற்றி சில புனைவுகளை வச்சு படம் எடுப்பாங்க.
ம் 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 ஓ எஸ், அதெல்லாம் அலௌடு.
சின்ன சின்ன மாறுதல், சினிமாட்டிக்காக கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி. இன் இன்னொரு பக்கம் இப்போ காமராஜர் படம், பெரியார், அதெல்லாம் அப்படியே என்னவோ என்ன அப்படிங்கிறது அப்படியே அது வந்து ஒரு டாக்கு ஃபிலிம் மாதிரி.
ம் ஆ அப்படியே, ஆமா ஆமா. இன்ஃபேக்ட் எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் பெரியார்.
ஓகே, சூப்பர்.
எங்கள் அப்பாவே அதில் நடிச்சிருக்காரு. எனக்கு சத்யராஜ் சாரோட பர்ஃபார்மன்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு படம் Periyar.
ஆ
I really enjoyed the film because இருக்கிறது இருக்கிறபடி சித்தரிச்சு காமிச்சாங்க.
ம் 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 so அது அந்த மாதிரியானது.
I enjoyed that.
இப்போ இது ஒரு சினிமேட்டிக்காக ஒரு ஒரு ரைட் மேம்.
ஆ இது என் கருத்து தம்பி, நான் படத்தை தப்புன்னு சொல்லலை, படத்தை குத்தம் கண்டுபிடிக்கல, நான் கேட்குற வருத்தம் இது என்னுடைய வருத்தம், என் வருத்தத்தை நான் வெளிப்படுத்தினேன், அவ்வளவுதான்.
இல்லை, நான் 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 கேட்கறது நீங்கள் ஏன் சூப்பர் மேம், ஏன் இப்படி அடையாளப்படுத்தலைங்கிறதுல ஒரு வருத்தம் இருக்குல்ல, எப்படி அடையாளப்படுத்தி இருக்கணும்?
ஆமா, நிறைய வேஸ் இருக்கு. கமல்ஹாசனுக்கு அது நல்லாவே தெரியும். தசாவதாரம்ங்கிற படத்துல முதல்ல பதினஞ்சு நிமிஷம் ரங்கராஜன் நம்பியை பற்றி காமிக்கும் போது எப்படி எப்படிலாம் அவரை வந்து போற்றி சொல்லி முடிக்கிறேங்க.
ரங்கராஜ நம்பி ஓகே மேம்,
அதுவும் ஹிஸ்டாரிக்கல் தான், ராமானுஜர், சோழர்கள் அதெல்லாம் பேஸ் பண்ணி ஹிஸ்டாரிக்கல்லேருந்து எடுத்து பண்ணது தான்.
புரியுது. ம் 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 ம்
அங்க அவ்வளோ அழகா காமிச்சாரு.
ம் ம்
ஹேராம்ல அவ்வளோ காமிச்சாரு.
ம் ம் ம்
கம்யூனிட்டியே பிராமின் தான், அவர் ஃபேமிலியே பிராமின் தான். வாலிலாம் அந்த சின்ன சின்ன விஷயங்கள் விழுந்து சேவி அப்படின்னு வாலி, அதெல்லாம் சூப்பரா இருக்கும்.
ம்
பாஷை, ஸ்லாங் கண்டிப்பாக that's a way of showing.
ம் ஸ்லாங் எப்படி காமிக்கணும்? ம் ம் ம்
நான் அதை தான் சொல்றேன். இதெல்லாம் kamal haasan சார் வந்து ரொம்ப நுண்ணு, அதாவது தொலைநோக்கு இல்லை, ரொம்ப ஒரு துல்லியமா கவனிக்கிற ஒரு மனிதர் எப்போதுமே
ம் ஆனால் இப்போ உங்கள் பேரண்ட்ஸே கூட அடையாளப்படுத்த வேண்டாம்னு சொன்னதா இயக்குனர் பேசியிருந்தார்ல, ஒரு
அப்படின்னு அவர் சொல்றாரு. ஆனா அவங்க பேரண்ட்ஸ் அப்படி சொல்லவே இல்லைன்னு ஒரு வாதம் வருது.
அப்படி சொல்லவே இல்லைன்னு பேரண்ட்ஸ் ஏதாவது சொல்லியிருந்தாங்களா?
நம்ம எதை நம்புறது? ஆமா சொன்னாங்கன்னு அவங்க அவங்களுக்கு தெரிஞ்சவங்க நாலு பேர் இன்டர்வியூ கொடுக்குறாங்க, இயக்குனர் இதை சொல்றாரு, நம்ம எதை நம்புறது தம்பி?
மறுக்கிறதா இருந்தா
நான் அதுக்கு நான் அதுக்குள்ளேயே வரல.
மறுக்கிறதா இருந்தா அவங்களே மறுப்பாங்கல்ல.
ஏன்னா இன்ஃபேக்ட் மேஜர் முகுந்தோடைய கசின் ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க, சித்தரிச்ச பாதி விஷயம் தப்புன்ட்டு.
ரைட். இப்ப இப்ப நீங்க ம்.
இப்போ நம்ம எதை சி இதுக்குள்ளெல்லாம் நான் வரல.
ம். ம்.
நான் அது எது பொய் எது உண்மை அவளை மட்டும்தான் நான் கேட்குறேன்.
இப்ப அடையாளம் மேம், அடையாளப்படுத்துறது. ஹீரோயினை வந்து கரெக்டா கிறிஸ்துவர்னு அடையாளப்படுத்திட்டீங்க.
பர்ஃபெக்டா அடையாளப்படுத்தினாங்க.
ஹீரோவையும் பர்ஃபெக்டா ஹிந்துன்னு தானே அடையாளப்படுத்தியிருக்காங்க.
எங்க அது எப்படி அடையாளப்படுத்தினாங்க?
அவங்க வீட்டை காட்டும் போது அவங்க வீட்டை காட்டும் போது கிருஷ்ணரோட படம் இருக்கு.
சரிங்க, அப்போ அப்போ ஏங்க நம்ம இல்லை இல்லை ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம்.
அவங்க வீட்டை காட்டும் போது கிருஷ்ணரோட படம் இருக்கு. ஹிந்துக்கள் வீட்டுல தானே கிருஷ்ணர் இருப்பாரு.
நிறைய வீட்டில் கிருஷ்ணர் இருப்பாரு.
இருப்பாரு.
இந்தோனேஷியாலெல்லாம் போனீங்கன்னா இஸ்லாமியர் வீட்டில் புள்ளியார் இருப்பாரு.
ஆமா மேம், சிலுவையை கூட வேற மதங்கள்ல கூட சில அடையாளங்கள் எல்லாம் இருக்குது.
அது பாயிண்ட் இல்லை, கண்டிப்பா இருக்கு. நான் அதுக்குள்ள வரல.
அப்ப அந்த மாதிரி தானே அப்ப?
நான் கேட்கறது என்னன்னா, இதை வேணும்ட்டே மறைக்கணும்னு ஏன் போச்சு?
ம். இல்ல மேம், கரெக்டா தானே காட்டியிருக்காங்க. ஹீரோயினை இந்து கிறிஸ்டினா காட்டியிருக்காங்க, ஹீரோவை ஹிந்துவா காட்டியிருக்காங்க.
ம் தம்பி, நான் ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன். என்னுடைய வருத்தத்தை நான் தெரிவிச்சேன், நான் பதிவு செஞ்சேன்.
பதிவு செய்றீங்க. இல்ல மறுபடியும் அதுல என்ன லாஜிக்னு கேக்குறேன்.
நீங்க கேட்குற கேள்வி நீங்க தான், நீங்க எல்லாத்துலயுமே என்ன லாஜிக்குன்னு தான் கேட்க வரீங்களே தவிர்த்து நான் சொல்றதை நீங்க அக்செப்ட் பண்ணிக்க விரும்ப மாட்டேங்கிறீங்க.
இப்ப ஹீரோயின் எஸ் ஹீரோயினோட உட் இல்ல மேம்,
அது பிராமணர் மீட்டிங்கா இருக்கட்டும், பிரா அதாவது உங்களுக்கு பிராமின்ஸ்னாலே நாங்க ஏன் கேள்வி கேட்கிறோங்கிற அளவுக்கு நீங்க கேட்குறீங்க.
இல்ல மேம், இல்ல சுருக்கிக்கிறீங்களோன்னு கேக்குறேன்.
இப்ப நீங்க ரெண்டு விஷயத்துல அப்படிதான் லாஜிக் கேட்டீங்க. கிடையாது கிடையாது.
நீங்க தனிச்சு தனிப்படுத்திக்கிறீங்களோன்னு.
தேவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், அவரும் ஹிந்து தானே.
ஆமா மேம்,
அப்ப ஏன் அங்க மட்டும் பெருமையா நம்ம சொல்லிக்கிறோம்?
அவரை காட்டும் போது அப்படியே பேரோட தான் காட்டுறாங்க படங்கள்ல.
ஏன் ஏன்
இப்ப இங்க இவர் ஹிந்து தானே, பேருக்கு பின்னாடி ஏதாவது அப்படி வச்சிருந்தோம்னா
நீங்க அதுக்கு பதில் சொல்லுங்க முதல்ல எனக்கு. வரதராஜன் யாரு?
அவங்க அப்பா அவங்க அப்பா
வரதராஜன் யாரு? அவர் என்ன ஜாதி? இத சொல்றதுல என்ன பிரச்சனை?
அதான் மேம். இப்ப இப்ப இந்த ஹீரோயின் போர்ஷன் எடுத்துங்களேன், சிலுவை போட்டிருந்ததுனால கிறிஸ்டியன் கண்டுபிடிச்சிட்டீங்க.
இல்லைனாலுமே எல்லாருக்கும் தெரியும்.
எந்த அடி அவங்களுடைய உட்பிரிவு என்னன்னு ஏதாவது தெரியுமா உங்களுக்கு?
ஏங்க இல்லைனாலுமே எல்லாருக்கும் தெரியும்.
அந்த கிறிஸ்டியானிட்டியில அவங்க ரோமன் கத்தலிக்கா, சிஎஸ்ஐயா, இல்ல வேற ப்ரொட்டஸ்டண்டா, இது ஏதாவது காட்டியிருக்காங்களா?
அது ஒரே நிமிஷம், அது அது கேட்க வேண்டியவங்க கேட்கட்டும்.
கேட்கல. இல்ல அவங்க பொதுவா ஆமா மேம், கரெக்ட்.
அதை பத்தி எனக்கு கவலை இல்லைங்க. அது அவங்க கேட்கலங்கிறத பத்தி எனக்கு கவலை இல்லையே. நான் கேட்கிற கேள்விக்கு தான் நான் பதில் சொல்ல முடியும்.
பொதுவா அவங்க கிறிஸ்டியன், பொதுவா அவங்க கிறிஸ்டியன், பொதுவா இவர் ஹிந்து, அதுக்கு அவ்வளவுதானே.
ஒரே நிமிஷம். Fantastic, fantastic, but there's nothing wrong in depicting which family he comes fromங்கிறது என்னுடைய personal opinion. Am I not entitled to my opinion?
இப்படி இப்படி ஒரு வாதம் வைக்கிறீங்க. ஒரு India, S கண்டிப்பா இந்தியாவுக்காக போராடின உயிர் தியாகம் செய்த ஒருவரை ஏன் பிராமின்னு சொல்றதுல உங்களுக்கு பிரச்சனைன்னு கேக்குறீங்க.
கண்டிப்பா கேட்டேன். ஏன்னா நீங்க கோட்ஸே பிராமின், கோட்ஸே பிராமின், கேப்டன் லக்ஷ்மி, வாஞ்சிநாதர், எதுக்கு முன்னாடி?
இதுக்கு முன்னாடி நம்ம யாரை அப்படி பார்த்திருக்கோம்? இல்ல மேம், இதுக்கு முன்னாடி நம்ம
நான் இப்ப சொல்ற ரெண்டு பேரும் முன்னாடி தான்.
ஐயோ இல்ல மேம், நான் கேட்கறது இந்தியாவுக்காக உயிர் தியாகம் செஞ்சவங்க இந்த சமூகத்தவர் தான் அப்படின்னு நம்ம என்னைக்கு பார்த்திருக்கோம்?
நிறைய பார்த்துருக்கோம், நிறைய சொல்லியிருக்கோம், நிறைய பேசியிருக்கோம்.
யார? மேஜர் சரவணன் என்ன சமூகம்னு தெரியுமா?
நான் கேட்கிற அதே கேள்வி, ஒரே நிமிஷம்.
மேஜர் சரவணன் கார்கில் போர்ல நாட்டுக்காக உயிர் துறவர், வீர தியாகம் செஞ்சவர்.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா
இன்னும் சொல்ல போனா செய்திகள்ல அவர் தெரியாதவங்களே இருக்க முடியாது, இந்த பேரை கேள்விப்படாதவங்களே இருக்க முடியாது.
sir. Major sir major Mukund, ஒரே நிமிஷம். மேஜர் முகுந்த் வரதராஜ், ஒரே நிமிஷம்.
நமக்கு என்ன சமூகம்னு தெரியுமா? அவரு தெரியாதுல்ல, யாருமே கவனிக்கல.
மேஜர் முகுந்த் வரதராஜனும், நீங்க என்ன பேச விட்டா பேசுவேன்.
இல்ல இல்ல மேம், நான் கேள்வி முடிச்சிடறேனே.
மேஜர் சரவணனை பத்தி ஒரு பயோபிக் வந்து அதுல அவர் சமூகத்தை காமிக்கலைன்னா இந்த கேள்வியை நான் கேட்பேன்.
ம் கேட்பீங்க. ஏன்னா ஒரு நாட்டுக்காக உயிர் தியாகம் செஞ்சவர் பிராமணன்னு சொல்றதுல உங்களுக்கு என்ன தயக்கம் அப்படின்னு ஒரு கேள்வி.
பிராமணர் மட்டும் இல்ல, எந்த சமூகமா இருந்தாலும் அது ஒரு பயோபிக்னு எடுக்கும் பொழுது அதை சொல்லணுங்கிறது என்னுடைய பர்சனல் தாழ்மையான ஆணித்தனமான கருத்து.
எஸ்,
அடுத்த கேள்வி.
ஸோ அந்த இதுல கண்டினியூ பண்ண விரும்பல.
அடுத்த கேள்வி. ஏன்னா நீங்க நான் எது கண்டினியூ பண்ணாலும் நீங்க லாஜிக் இல்லைன்னு சொல்ல போறீங்க. முதல்ல இருந்து நீங்க நான் சொல்றது எதுவுமே லாஜிக் இல்லை தான் சொல்லிட்டு இருக்கீங்க.
இல்ல இல்ல மேம், இல்ல மேம், நம்ம அப்படி இது வரைக்கும் பார்த்ததே இல்லை.
பயோபிக் எடுங்க, நீங்க பயோபிக் எடுங்கப்பா.
not நாட்டுக்காக
பயோபிக் எடுக்கும் பொழுது சமூகத்தை காமிக்கலைன்னா நான் கண்டிப்பா கேட்பேன்.
இப்ப அடுத்த இப்ப அடுத்த கேள் இப்ப அடுத்த கேள்வி எப்படி வந்துருதுன்னா மேம், அப்ப பயோபிக்கே நீங்க யாருக்கு எடுக்கிறீங்கன்னு ஆயிடும்.
ம், அப்படி கிடையாது, அப்படி கிடையாது, அப்படி கிடையவே கிடையாது, அப்படி கிடையவே கிடையாது.
அப்படி ஆயிடும். அப்படி ஒரு கேள்வி நீங்க இப்படி ஒரு வாதத்துக்கு வச்சீங்கன்னா அப்படி வந்துடும்.
அதை நான் ஒத்துக்கவே மாட்டேன்.
எஸ், அப்படி கிடையாதுன்னு நானும் நினைச்சுக்கிறேன்.
ஆஹா, that is not what I'm saying
ஆனா ஆனா நம்ம யாரையுமே நம்ம நாட்டுக்காக தியாகம் செஞ்ச யாரையும் இந்த சமூகத்தவர்னு நம்ம ராணுவ வீரர்கள் அப்படி பிரிச்சு பார்க்கல, பார்க்கவும் வேண்டாம்னு நினைக்கிறேன்.
sir. Sir, நான் ஒன்னே ஒன்று சொல்கிறேன், நான் ஒன்னே ஒன்று சொல்கிறேன், நான் ஒன்னே ஒன்று சொல்கிறேன்.
பார்க்கவும் வேண்டாம்னு நினைக்கிறேன்.
இல்லை இல்லை, அது உங்கள் கருத்து. என் கருத்துலையும் இருங்க இருங்க ஒரே நிமிஷம்.
பார்க்கறது நல்லதில்லைன்னு நினைக்கிறேன்.
இராணுவ வீரர்களில் பிரித்து பார்க்கணும்னு நான் சொல்லலை. First let me clarify. நான் எல்லா இராணுவ வீரர்களும் உங்கள் ஜாதி என்ன, உங்கள் மதம் என்ன, உங்கள் சர்டிஃபிகேட் என்னன்னு காமிங்க.
வேண்டாம்.
No, I have extreme respect for the armed forces of this country.
Yes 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 super.
Okay, no doubt there.
ம் Mm.
This is my personal question to Mister Kamal Haasan, who is a phenomenal artist, who believes in hundred percent perfection, who has made a biopic.
so உங்க கோவம்லாம் கமல் மேல மட்டும்தான்.
Kattayama, a biopic on a person, show his identity properly, don't hide it.
Okay
ஹேராம்ங்கிற படத்துல சாகேத்தராமன் ஒரு வடகல ஐயங்காருங்கிறத நீங்க படம் முழுக்க எஸ்டாப்ளிஷ் பண்ணீங்க. அவர் காந்தியை கொலை பண்ண போவார்.
மேம், அது கதைக்களமே அப்படி மேம்.
இந்த கதைக்களம் அது இல்லைங்கிறீங்களா?
இந்த கதைக்களம்
அவரோட அவரோட கம்யூனிட்டி இந்த கதைக்களத்துல சொல்லக்கூடாதுன்னு நீங்க ஃபீல் பண்றீங்களா?
இல்ல மேம், சொல்லியிருக்காங்கன்ற இந்து கம்யூனிட்டின்னு சொல்லியிருக்காங்க.
எங்க சொல்லியிருக்காங்க? அப்ப ஏன் சாகேத்ராமையும் ஹிந்து, அப்ப சாகேத்ராமையும் ஹிந்துன்னு காமிச்சிருக்கலாம்.
அவங்க கிறிஸ்டியன் கம்யூனிட்டி, இவங்க இந்து கம்யூனிட்டி.
தேவர் மகனுங்கிற படமே எடுத்திருக்க வேண்டாம்.
ஆமா மேம்,
இது என்னங்க லாஜிக்கு? இப்ப நான் கேட்கிறேன், ஐயோப்பா லாஜிக்குங்கிற வார்த்தை இப்ப நான் கேட்கிறேன்.
மேம் ஆமா மேம். என்ன நோக்கத்துக்குன்னு என்ன நோக்கத்துக்குன்னு அதுல என்ன நோக்கத்தை சொல்றாரு, இதுல என்ன நோக்கத்தை சொல்றாரு?
எந்த நோக்கமா இருந்தாலும் இருக்கட்டும் சார், எந்த நோக்கமா இருந்தாலும் இருக்கட்டும் சார். ஹிட்லர் ஜூஸை கொடுமைப்படுத்தினாரு, பயோபிக் எடுத்தா காமிச்சுதான் ஆகணும்.
எஸ்,
ஜூஸுங்கிறது ஒரு கம்யூனிட்டி, காமிச்சுதான் ஆகணும்.
ஆமா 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 ஆமா.
அதே மாதிரிதான் முகுந்த் வரதராஜன் பிராமின். சொல்லுங்க, தப்பு இல்லைங்களே?
இல்ல மேம், இப்ப அந்த படத்துல எல்லாம் அந்த கம்யூனிட்டியை சொல்ல வேண்டிய நிர்பந்தம் வருது, நிர்பந்தம் வருது கதைக்களத்துல.
ஓ, இங்க நிர்பந்தம் வரலீங்களா?
எஸ், என்ன வந்துச்சு, என்ன நிர்பந்தம் வந்துச்சு?
ஓ சரி, அப்ப நீங்க அப்படி சொன்னீங்கன்னா நான் ஒண்ணுமே பேச முடியாது தம்பி.
இல்ல மேம், அங்க அந்த நிர்பந்தம் வருது இல்ல, இந்த பின்புலத்துல இருந்து வந்து இப்படி போறது.
இல்ல இல்ல தம்பி, நான் ஒன்னே ஒண்ணு நான் ஒன்னே ஒண்ணு தெளிவு நான் ஒன்னே ஒண்ணு தெளிவுபடுத்திக்கிறேன்.
இங்க அப்படி என்ன இருக்கு?
நீங்க அதை சொல்ல உங்களுக்கு நிர்பந்தமே இல்லைங்கிற லாஜிக்குள்ள நீங்க போனீங்கன்னா நான் பேசவே முடியாது
இல்ல ஹிந்துன்ற இல்ல மேம், ஹிந்துங்கிறத கரெக்டா தானே காட்டியிருக்காங்க.
சார். ஹிந்துங்கிறதுல ஹிந்து பிராமின் ஃபேமிலிலேருந்து ஒருத்தர் வந்தாரு இந்த நாட்டுக்கு.
நம்ம ஏன் அப்படி தனிச்சு நம்மளை பிரிச்சுக்க பார்க்கணும், கேட்கணும்?
நான் பிரிக்கல, பெருமைப்படுறேன். நான் பிரிக்கல, அஃப்கோர்ஸ் எனக்கு பெருமை.
இதுல என்ன மேம் பெருமை இருக்கு?
என் சமுதாயத்திலேருந்து ஒருத்தர் நாட்டுக்காக போய் போராடி உயிர் தியாகம் பண்ணி அவ்வளோ பெரிய இடத்துல நிக்கிறாரு, எனக்கு அது பெருமை.
ம் இதுக்கு முன்னாடி மேஜர் சரவணனோ இல்ல இன்னும் உயிர் தியாகம் செஞ்ச எல்லா தியாகிகளையும் நம் தமிழன் இந்தியன்னு பெருமைப்பட்டோம்.
கண்டிப்பா அவங்க மேலேயும் எனக்கு பெருமை தான், அதே பெருமை தான். ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம், அதே பெருமை தான்.
ஒரு ஒருத்தர் தனித்தனி பெருமையெல்லாம் பட்டுக்கல, தனித்தனி பெருமையெல்லாம் பட்டுக்கல.
நான் ஃபர்ஸ்ட் சொன்னது அதுதான், நான் ஃபர்ஸ்ட் சொன்னது அதுதான். இந்தியன், தமிழன், அதுக்கப்புறம் என் ஜாதியில பிறந்ததை பத்தி பேசுறதுல எனக்கு எந்த வெக்கமும் இல்லைன்னு தான் நான் சொன்னேன். இது என்னுடைய கருத்து.
ம்
You are free to disagree with me. நீங்க நீங்க த்ரூ அவுட் the interview நீங்க டிஸ்அக்ரி பண்ணிட்டு தான் இருக்கீங்க.
நீங்க நம்ம ஆரம்பத்துல பேசுனது மேம், ஆரம்பத்துல பேசுனது கிண்டல் பண்றாங்க, கேலி பண்றாங்கன்னு சொல்றது இந்த பெருமையினால தானோ?
இல்லையே,
நம்ம நம்மளே உயர்வா நினைச்சுக்கிற அந்த பெருமையினால தானோ?
இல்லையே, நான் என்ன உயர்வா நினைச்சுக்கல.
பெருமைங்கிறது எந்த அடிப்படையில வரும்?
பெருமைக்கும் திமிருக்கும் வித்தியாசம் இருக்கு. தேவர்கள் அவங்கள பத்தி பெருமையா நினைச்சுக்கிறாங்க, வன்னியர்கள் அவங்கள பத்தி பெருமையா, ஒரே நிமிஷம் நான் முடிச்சிடுறேன், பெருமையா நினைச்சுக்கிறாங்க.
இல்ல மேம், சமூக சமூகமா பெருமையா நினைக்கிறது
தேவர்கள் அவங்கள பத்தி பெருமையா நினைச்சுக்கிறாங்க, வன்னியர்கள் அவங்கள பத்தி பெருமையா நினைச்சுக்கிறாங்க.
இதுவும் பொது பொது யார் சொன்னது அப்படின்னு?
எல்லாருமே இப்ப அவங்க தேவரன் பேரையே கூட வச்சுக்கிறாங்களே.
எல்லா நாங்கெல்லாம் சாதியே துறக்கிறோம்னு எல்லாரும் சொல்லிக்கிறாங்க.
எத்தனை பேர் சொன்னாங்க? அப்ப ஏன் ஜெய் பீம்ல அவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தது?
எவ்வளவு பெரிய பிரச்சனை மேம்.
வந்ததா இல்லையா பிரச்சனை?
ஆமா மேம், நான் நான் சாதி பார்க்கல.
ஏன் வந்தது? எதனால வந்தது? கதையினால வந்ததா, ஜாதினால வந்ததா?
ஆனா இன்னும் மேம் எஸ், அங்க வந்து இன்னும் புறந்தள்ளப்பட்ட ஒரு சமூகம் அடையாளப்பட்டு வருது.
சார் நீங்க திருப்பியும் உங்க எல்லாருக்கும் இல்ல இல்ல உங்க எல்லாருக்கும் இருக்கிற இல்ல இல்ல ஒரே நிமிஷம், உங்க எல்லாருக்கும் இருக்கிற இல்ல நான் ஒன்னே ஒண்ணு சொல்லிடுறேன்.
உடனே உடனே தமிழ் சமூகம் என்ன பண்ணுதுன்னா அது தப்புன்னு தான் அங்கீகரிக்குது, அதை சரி பண்ணணும்னு அங்கீகரிக்குது. அவங்களுக்கு என்ன செய்யணுமோ செய்யுது, வீடு கொடுக்கணுமா கொடுக்குது.
உங்க எல்லாருக்கும் இருக்கிற உங்க அத்தனை பேருக்கும் இருக்கிற இந்த மிகப்பெரிய தவறான ஒரு மைண்ட் செட், பிராமணர்கள்னா நாங்க உயர்வானவர்கள் நாங்களே நினைச்சுக்கிறோம்.
தவறை சரி பண்ணிக்கிறதானே மேம் நல்லது. இப்ப நீங்க சொன்னீங்க
நான் அப்படி சொல்லவே இல்லை. நான் உயர்வானவன் நான் சொல்லலை, என் வாயிலேருந்து அந்த வார்த்தை வரல.
உயர் அப்படியெல்லாம் வரல. பெருமைப்படுறது எதுக்காக?
என் நான் என் பிறப்பை பத்தி நான் பெருமைப்படுறேன்னு சொல்றதுல தப்பு இல்லைங்களே, அதை பத்தி நான் ஏங்க வெக்கப்படணும்?
மனிதனா நான் பிறந்ததுக்காக நான் பெருமைப்படுறேன் மேம்.
பெருமைப்படுங்க.
நீங்க
நான் மனுஷியா பிறந்ததுக்கு பெருமைப்படுறேன். அதே சமயத்துல என் ஜாதியை பத்தி நான் இழிவுபடுத்த மாட்டேன். என் ஜாதியை இழிவுபடுத்தினா எனக்கு பிடிக்காது.
இழிவுபடுத்த கூடாது மேம், இழிவுபடுத்த கூடாது. அது யாருமே யாரையும் செய்யக்கூடாது.
அதை தான் நானும் சொல்றேன். அவ்வளவுதானே நானும் சொன்னேன்.
ஆனா ஒரு சாதியில பெருமை வந்துடாதுல்ல.
ஐயையோ, நான் டெய்லி காலையில எழுந்து நான் யார் தெரியுமா, நான் ஒரு பிராமின், நான் ஒரு பிராமின் நான் சொல்லிக்கிட்டு கொடியை பிடிச்சிக்கிட்டு தெரியல.
ம் ம்
ஆனா என்னை கொச்சைப்படுத்தினால் எனக்கு பிடிக்காது.
சோ அதுக்காக மட்டும்தான் அப்படி கொச்சைப்படுத்தும் போது மட்டும்தான் அந்த.
கண்டிப்பாக கட்டாயமா எனக்கு அது பிடிக்காது. I don't wake up in the morning and say hello I am a Brahmin, you know who I am?
ஆனா S S புரியுது.
No.
அந்த சைட்ல என்ன சொல்றாங்கன்னா, இப்படி பெருமை பேசிக்கிறதுனாலயே தான் இப்படி நம்ம வந்து கேலி செய்ய வேண்டியதாயிடுதுன்றாங்க.
ஐயோ, அவங்க புரிதல் அவ்வளோ இம்மெச்சூரா இருந்தா நான் ஒன்றும் பண்ண முடியாது.
Okay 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 okay.
That's their understanding.
Welcome you all to FIBA Asia Cup qualifiers men, November twenty-second and twenty-fifth at Nehru Indoor Stadium, Chennai. Entry free.
சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.
உன் ரத்தமும் என் ரத்தமும் வெவ்வேறா?